நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு சூரியனின் சூட்சமங்கள் அப்படிங்கிற தலைப்பை பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ சூரிய ரேகை என்பது இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, மோதிரம் போடுறோம்ல, அந்த மோதிர விரலுக்கு கீழே வர்றது சூரிய வீடு, அதுக்கு வரக்கூடிய ரேகை சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை சூரியனின் சூட்சமங்கள் அப்படின்னா அந்த தலைப்பு என்ன, ஏன் அந்த தலைப்பு கொடுத்துருக்கோம்னா, சூரியன் அப்படின்னாவே வெளிச்சம், பவர், செக்டர்ஸ், நல்ல வெளிச்சத்துக்கு வரக்கூடியது, வெற்றி பெறக்கூடிய வயது, வெற்றி வெற்றி பெறுவதற்கு ஒரு சூட்சமம். அதாவது இந்த ரேகை வந்தால் உங்களுக்கு பவர் கிடைக்கும். அந்த வயசுல, எந்த வயசுல அந்த ரேகை வருதோ அந்த வயசுல பவர் கிடைக்கும். ஒரு வெற்றி பெறணுங்கிற ஒரு எண்ணத்தை அந்த ரேகை வந்து தூண்டும். நல்லா புரிஞ்சுங்க, அதுவா வந்துடாது. சூரிய ரேகை வரும் பொழுது உங்களுக்கு கர்மாவும் இருக்கணும், விதியும் இருக்கணும், நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தான் அந்த ரேகை வரும். எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிடுறதுல உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். நான் முக்காவாசி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதை ஞாபகப்படுத்துகிறேன், வழியை மட்டும்தான் காட்டுகிறேன், சரிங்களா? அதை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். சூரிய ரேகை இருந்துருச்சுன்னா எல்லாமே வந்துடாது, அதுக்கு முயற்சி செய்யணும். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை கையில் இருக்கு, அவங்க நல்ல திறமையா இருப்பாங்க, அறிவா இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான தகுதி அவங்கள்ட்ட இருக்கும், அதை பயன்படுத்த மாட்டார்கள், முயற்சி செய்ய மாட்டார்கள். ஒண்ணு. ஒரு சில பேர் முயற்சி செய்வாங்க, அந்த சந்தர்ப்பம் அமையாது அவங்களுக்கு. எல்லாருக்குமே அந்த முயற்சி பண்ணோன்னா அவங்க கோடீஸ்வரங்கள் ஆகிறது கிடையாது. காரணம் என்னன்னா, அந்த கர்மாவின் அடிப்படையில் அவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நம்ம கையை பார்க்குறோம் சார், இப்ப சூரிய ரேகை வருது, எந்த வயசுல இருந்து வருதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்க முடியும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்ம கை, இந்த கை இருக்கு, இந்த கையில புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது. அப்ப முப்பது வயசுன்னு வச்சுக்கோங்க. இந்த புத்தி ரேகை இதுல இருந்து இது வரைக்கும் எழுபது வயசு கணக்கு, எழுபது வயசு தான் கணக்கு பண்ணணும், கணக்கு பண்ணாதான் கரெக்டா வரும். அப்படிங்கும்போது இந்த புத்தி ரேகைகிட்ட வரும்போது இது முப்பது வயசுல இருந்து உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அமையும். புத்தி ரேகையிலிருந்து வர்றதுனால புத்தி நல்லா சிறப்பா வேலை செய்யும், புத்தி வேலை செய்யும், அதுக்கான சந்தர்ப்பமும் அமையும். வெற்றி வாய்ப்புகள் வருவதற்கு நீங்க தொட்டது அந்த அதுக்கு முன்னாடி கஷ்டமா இருந்திருக்கும், அதுக்கப்புறம் டக்குன்னு அந்த ஒரு சந்தர்ப்பமும் அமையும். நல்ல ஒரு நேரம் வந்து வாழ்க்கையில முயற்சி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிட்டும். அந்த நேரத்துல முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேர், புகழ், பவர். சூரியனை ஞாபகப்படுத்தீங்க. சூரியன் வந்தா வெளிச்சத்துக்கு வரீங்க, நல்லா பவராக வரீங்க. உங்களுடைய வெளிச்சம், உங்களுடைய செயல்கள் வெளியில தெரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. சூரிய ரேகை வந்தால் உங்களுடைய செயல்கள், வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே ஏ டு ஜெட் வெளியில தெரியும் சார். வெளிச்சத்துக்கு வரும், இல்லைன்னா வெளிச்சத்துக்கு வராது. அவ்வளவுதான். ஈஸியா நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். எல்லாமே முக்கால்வாசி உங்களுக்கு தெரிஞ்சதான். இப்ப சூரிய ரேகையை பத்தி சொல்லணும்னா, சூரிய மேடு சூரிய ரேகையை பத்தி சொல்லணும்னா ஆயிரம் காணொலிகள் போடலாம். சரிங்களா? என்னடா திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. இதுல நிறைய சூட்சமங்கள் இருக்கு. இப்ப சூரிய ரேகையை பாக்குறோம்னா பார்த்த உடனே சூரிய ரேகை இருந்துச்சுன்னா வாழ்க்கையில வெற்றி வந்துரும்னு நினைக்கக்கூடாது. சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து வருது அப்படின்னு பார்க்கணும். சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து வருதுன்னு பார்த்துட்டு கை ரேகை அமைப்பை பார்க்கணும். பெருவிரல் எப்படி இருக்கு, கை மென்மையா இருக்கா, புத்தி ரேகை நல்லா இருக்கா, ஆயில் ரேகை எந்த பங்கமும் இல்லாம இருக்கா, விதி ரேகை மெயினா இருக்கான்னு பார்க்கணும். விதி ரேகை இல்லைன்னா வெறும் சூரிய ரேகை ஒண்ணுமே செய்ய முடியாது. விதி நம்மளுடைய கர்மா, அதுக்கு வந்து அந்த ரேகை, இதான் கர்ம ரேகைன்னு சொல்லுவோம், விதி ரேகைன்னு சொல்லுவோம். வேலை, தொழில், இதை கொடுக்கக்கூடியவர். அந்த தொழில் வேலையே இல்லைன்னா புகழ் மட்டும் வந்து என்ன பண்றது? அப்ப அந்த தனியா அது மட்டும் இருந்ததுன்னா வெறும் பந்தா பண்ணிடுவாங்க, பந்தா பார்ட்டியா இருப்பாங்க, பந்தாவோட வாய்ப்பந்தலோட போயிடும். அப்ப செயலுக்கு வரணும்னா இந்த விதி ரேகையும் இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகையும் இருந்து அவர்களுக்கு அந்த அந்த நேரத்துல அதை பயன்படுத்தணும். நல்லா புரிஞ்சுக்க. எதுக்கு இப்ப நான் திரும்ப திரும்ப அந்த காணொலி போட்டுட்டு இருக்கேன்னா, இந்த புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை வருது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் போட்டிருக்கோம். கீழ இருந்து வந்ததுன்னா அவங்க பிறந்ததுல இருந்தே அவங்களுடைய முன்னோர் வழியில வரும். சரிங்களா? சந்திராமேட்ல இருந்து வந்ததுன்னா மக்களால் வரும். இப்ப சுக்கரமேட்ல இருந்ததுன்னா வாழ்க்கை துணையால் வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகையில வந்து தன் முயற்சியினால் வாழ்க்கையில நல்ல ஒரு லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கும் வர்றதில்லை. காரணம் என்னன்னா அவங்க முயற்சி பண்றதில்லை. ஆட உடுப்பா அப்படின்னு விட்டுட்டா ஒண்ணுமே நடக்காது. ஒரு தட்டுல ஒரு பதார்த்தங்களோட வருதுன்னா அதை எடுத்து நம்ம சாப்பிடணும். பார்த்துட்டு நம்ம போயிட்டோம்னா வயிறு நொம்பாது. அதே மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. வெற்றி பெறுவதற்கு ஒரு நேரம், எந்த நேரத்துல வருது? சூரிய ரேகை முதல்ல நேரத்தை பார்க்குறோம், வயசா பார்க்குறோம். ஆனா பெண்ணா பார்த்துட்டு முதல்ல ஆயில் ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், புத்தி ரேகையை பார்க்கணும். விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகை இந்த வயசுல வந்ததுன்னா ஒரு முப்பது வயசுல இருந்து உங்களுக்கு சூரிய ரேகை ஸ்டார்ட் ஆகுது. அந்த வயசுல நீங்க முயற்சி செய்ய வேண்டும். உங்களுக்கு சந்தர்ப்பம் வந்த வாய்ப்பு கிடைக்கணும். முயற்சி செஞ்சா சந்தர்ப்பம் வாய்ப்புலாம் கிடைச்சதுன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு, புகழ் அடைய வாய்ப்பு உண்டு, வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம ஈஸியா கத்துக்கணும். ஒரே ஒரு சாப்டரை நிறைய நாள் நான் சொல்லித்தரத்துக்கு காரணம் அதுல நிறைய சூட்சமங்கள் இருக்கு. இப்ப சூரியன்ட்ட நிறைய சூட்சமம் இருக்கு. அதே மாதிரி சனி, ஒவ்வொரு மேடுமே நவ கிரகங்கள் என்பது ஒரு ஆயிரம் ஒரு ஒருத்தரை பத்துமா ஆயிரம் நிமிஷம் ஆயிரக்கணக்கான காணொலிகள் கூட போடலாம். சரிங்களா? இப்ப நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னன்னா, சூரிய ரேகை இருந்தால் நீங்க வெளிச்சத்துக்கு வருவீங்க. உங்களுடைய செயல் வெளிச்சத்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெரியும்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துவீர்களா மாட்டீர்களான்னு கையினுடைய மற்ற அம்சங்களை பார்க்கணும். வாழ்க்கையில ஜெயிக்க முடியுமா, வெற்றி பெற முடியுமா? சூரிய ரேகை இருந்துட்டா பத்தாது, அதுல நிறைய விஷயம் இருக்கு. இப்ப இந்த சூரிய ரேகையில இப்படி ஒரு கிராசிங் வருது சார். உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல உங்களை புகழை, சூரிய ரேகைனாவே புகழ் ரேகை, வெற்றி ரேகை. அந்த வெற்றியை பாதிப்பு ஏற்படுத்துவார்கள், புகழை பாதிப்பு ஏற்படுத்துவார்கள் ஐம்பத்தஞ்சு வயசுல. அதை நீங்க கரெக்டா பார்த்துக்கணும். அதுல கிராசிங் இருக்கான்னு பார்க்கணும். சூரிய ரேகை பொறுத்தவரை கிராசிங்கோ இல்ல தீவு, இந்த மாதிரி தீவு இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த மாதிரி தீவு எந்த வயசுல வருதோ, வெட்டு துண்டு இல்லைன்னா இப்படி வந்து இப்படி இப்படி ஒரு ரேகை இருக்கு, அதுல விடுபட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து புகழை பாதிக்கப்படும். அந்த இடத்துல பங்கம் வரும். அரசியல்வாதியா இருந்தா வே அந்த பதவி போயிடும், வேலை போயிடும். அதனால வந்து அந்த வயசுல நீங்க இந்த சூரிய ரேகைக்கு வர கோடோ இல்ல தீவு வெட்டு துண்டு இருந்ததுன்னா எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அதுல இருந்து நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். ஒரு சில பேர் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க. இந்த மாதிரி ரேகை வரும்போது உங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டை குலைக்கிறதுக்காண்டி அதனால பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு தீருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ரேகை தொடர்ந்து இருந்ததுன்னா சரிங்களா, அதோட முடிஞ்சு போச்சுன்னா அதோட உங்க சாப்டர் க்ளோஸ்ன்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு கையில, நிறைய அற்புதங்கள் நிறைய இருக்கு. அதை ஒண்ணு ஒண்ணா நான் சொல்லிட்டு வரேன் பாருங்கள். சூரிய ரேகை இருந்தால் எந்த வயசுல இருந்து உங்களுக்கு சூரிய ரேகை வருதுன்னு பாருங்க. கையை பாருங்கள், மற்ற அம்சங்களை பாருங்க. சூரிய ரேகை வரும் வயதில் நீங்கள் வாழ்க்கையில் முயற்சி செய்தால் நல்ல டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றி, புகழ், உங்களுடைய செயல்கள் வெளியில தெரியுதுக்கு, உங்களுடைய சாதனை வெளியே தெரிவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.